ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக பிரசங்கியின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கிறேன். மிஞ்சின துஷ்டனாயிராதே, அதிக பேதையுமாயிராதே, உன் காலத்திற்கு முன்பே நீ ஏன் சாக வேண்டும்? கொஸ்டினோடு இருக்கிறது இந்த வார்த்தை, உன் காலத்திற்கு முன்னே நீ ஏன் சாக வேண்டும்? கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். குறித்த காலம் வரை இந்த பூமியிலே நாம் வாழ வேண்டும். எப்பொழுது பிறப்பார்கள், எப்பொழுது இறப்பார்கள், எல்லாம் தேவனால் குறிக்கப்பட்ட ஒன்று. அதற்கு முன்பாகவே நாம் நம்முடைய வாழ்க்கையின் ஓட்டத்தை முடித்துக் கொள்வோமானால், அதாவது இந்த சரீரத்தை கொன்று விடுவோமானால், அந்த மாதிரி எடுக்கிற முடிவுகள், அந்த மாதிரி சாகிற சாவை தேவன் விரும்புவதில்லை, அவர் ஏற்றுக்கொள்வதும் இல்லை. நமக்குள் இருக்கிற ஆத்மா வெளியேற பெற்றது. அந்த ஆத்மா என்றென்றைக்கும் அழிவு என்பதே கிடையாது. ஒன்று, மாம்சமான சரீரம் செத்த பின்பு அந்த ஆத்மா ஆண்டவரோடு கூட வாழும். தேவனுக்கு பிரியமா அந்த பூமியில் வாழ்ந்தால். இல்லாத பட்சத்திலே அது வேதனையோடு கூட பாதாளத்தில் பின்பு நரகத்திலும் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் அதற்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் தேவன் நியமித்ததை செய்யும் வரை, அல்லது தேவன் திட்டம் நிறைவேறும் வரை இந்த பூமியிலே பாடுகள் கஷ்டங்கள் இருந்தாலும் சகித்து வாழத்தான் வேண்டும். விசுவாசத்தை விட்டுவிடக்கூடாது. விசுவாசம் இல்லாத சூழ்நிலையில் தான் நாம் என்ன பண்ணுகிறோம்? சாவை தேடுகிறோம். இனி வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை, இனி வாழ முடியாது, இனி எனக்கு என்ன இருக்கிறது, இங்குதான் பிரச்சனை. வயதானவர்கள் கூட தங்கள் வாழ்க்கையை தற்கொலை பண்ணிக் கொள்கிறார்கள். ஏன் இத்தனை காலங்கள் பொறுமையோடு இருந்தீர்களே? அகித்தோப்பேல் என்கிறவருடைய வாழ்க்கை குறித்து வேதத்திலே பார்க்கலாம். தாவீதின் நாட்களிலே அவன் தாவீதுக்கு ஆலோசனை கொடுக்கிற ஒரு மனிதனாயிருந்தான். அவனுடைய வார்த்தை தேவனுடைய வாக்கை போல் இருந்தது என்று ரெண்டு சாமுவேல் புஸ்தகத்திலே பதினாறாம் அதிகாரம் பதினேழாம் அதிகாரங்களில் வாசிக்க முடியும். ஆனால் தாவீதின் மகனாகிய அப்சலோம் குறுக்கு வழியிலே போய் ராஜ்யத்தை பிடித்துக் கொள்ளும் பொழுது அகித்தோப்பேல் தான் ஆலோசனை கொடுக்கிறான். ஆனால் அவனுடைய ஆலோசனை ஏற்றுக்கொள்ளாதபடி ஆண்டவர் தாவீதின் மூலமாய் கிரியை செய்கிறார். தாவீது ஒரு சின்ன ஜெபம் பண்ணுகிறார். ஆண்டவரே, அகித்தோப்பேலின் ஆலோசனை அபத்தமாக்கி போடும். இந்த ஆலோசனை அப்சலோம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் மனம் உடைந்து போய் நாண்டு கொண்டு செத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காலத்துக்கு முன்பாகவே தன் வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறார். ஆனால் அதோடு முடிந்து விடுவதில்லை. பின்பு நியாயத்தீர்ப்பு நாட்கள் அல்லது நித்தியத்தை அந்த ஆத்மா எங்கு கழிக்கும்? அதுதான் கேள்விக்குறி. நம்முடைய வாழ்க்கையில சற்றெனிக்கு இதை யோசித்து பார்க்க வேண்டிய ஒன்று. அநேக தற்கொலைகளை குறித்து கேள்விப்படுகிறோம். கடன் பிரச்சனையினாலே, சின்ன சின்ன மனஸ்தாபங்கள்னாலே எதையும் சகித்துக் கொள்ள முடியாத ஒரு தன்மை இன்னைக்குடைய இளைஞர்கள் மத்தியில இருக்குது. சிறு பிள்ளைகள் கூட தவறான முடிவு எடுக்கிறது, மார்க் எடுக்கவில்லை, அப்பா திட்டிட்டாங்க, அம்மா திட்டிட்டாங்க, யாரும் என்ன புரிஞ்சிக்கல, யாரும் என்ன நேசிக்கல, அல்லது காதல் தோல்வி என்னும் பலவித காரியங்கள் முடிவு என்ன? உடனே சாவுதான். இல்லை, வாழ்வதற்கான நம்பிக்கை அவர்கள் இழந்து விடுகிறார்கள். விசுவாசம் என்பது அவர்களுக்குள் இல்லை. பிசாசு அதை எடுத்து விடுகிறான். இதனால் இனி உனக்கு எதிர்காலம் இருள்தான், ஒன்றுமில்லை என்று சொல்லி, நீ நினைத்தது நடக்கவில்லை, நீ எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை, நீ போய் செத்துவிடு என்றுதான் பிசாசு சொல்வான். ஆண்டவர் அப்படி அல்ல. ஒரு முறை நீ தோற்று போனாலும் விழுந்தாலும் எழுந்திரு, நான் மீண்டும் அவனை நடத்த விரும்புகிறேன், மீண்டும் அவனை உயர்த்த விரும்புகிறேன், மீண்டும் அவனை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். இப்படிதான் ஆண்டவர் நடத்துவார். ஒரு பெரிய கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. வல்லமையான தேவனுடைய ஊழியர் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார். திரளான ஜனங்கள் அதில் கூடியிருக்கிறார்கள். அப்புறம் ஆண்டவருடைய வார்த்தை பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் பொழுதே ஒரு மனிதன் அந்த வழியாக நடந்து போகிறார். ஆண்டவரை அறியாத மனிதன். வாழ்க்கையில விரக்தி, தோல்வி, மனைவிக்கும் அவருக்குள்ள மனஸ்தாபங்கள் எல்லாம், குடும்பம் நொறுங்கி கிடந்த சூழ்நிலை. என்ன பண்ணுகிறார்? சாவதற்காக பாய்சனை வாங்கி கொண்டு, அந்த மருந்தை வாங்கி கொண்டு அப்படியே நடந்து போகும்போது அந்த கூட்டத்தை தாண்டி அவர் அந்த வழியில் நடந்து போகிறார். அந்த ஒலிபெருக்கின் மூலமாக தேவனுடைய வார்த்தை எல்லா பக்கமும் தொனிக்கிறது. இவர் போய்கொண்டிருக்கும் போது ஆண்டவருடைய வார்த்தை அந்த நேரத்தில் வெளிப்படுகிறது. நீ ஏன் காலத்திற்கு முன்பாக சாக வேண்டும்? அநேகர் காலத்திற்கு முன்பாக தங்கள் சாவை தேடி ஓடுகிறார்கள். காரணம், வாழ்வு கொடுக்கிற Jesus வை பற்றி அறியாமல் இருக்கிறார்கள். Jesus விடம் வந்தால் உனக்கு வாழ்வு உண்டாகும், உன்னுடைய சூழ்நிலை மாறும், உன்னுடைய தலையெழுத்தே மாறும், உன்னுடைய குடும்பத்தின் எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் மாற்ற முடியும் என்று சொல்லி வார்த்தை தீர்க்க தரிசனமாய் வெளிப்பட்டு வந்திருக்கிறது. அந்த மனிதனுக்கே அந்த வார்த்தை வந்தது போல இருக்கிறது. இது என்னடான்னு சொல்லி போய் அங்கு நின்று கேட்கிறார். ஆண்டவர் மீண்டுமாய் பேசுகிறார். அந்த இருதயத்தை திறந்து கொடுக்கிறார். இயேசு அவருக்குள் உட்பிரவேசிக்கிறார். சாக வேண்டும் என்கிற எண்ணத்தை தூக்கி போட்டுவிட்டு வாழ வேண்டும், இயேசு எனக்காக இருக்கிறார் என்று சொல்லி அந்த Jesus வை ஏற்றுக்கொண்டு திரும்புகிறார். குடும்பத்தின் சூழ்நிலையை மாறிவிடுகிறது. குடும்பமாய் தேவனை ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து தேவன் நியமித்த பாதையிலே ஓடுவதற்கு வாழ்க்கையின் வழிகள் எல்லாம் திறக்கப்பட்டதாய் ஏற்றதாய் கர்த்தர் மாற்றி கொடுத்து விட்டார். யோசித்து பாருங்கள், இந்த காரியத்தை கர்த்தர் செய்ய விரும்புகிறார். நம்பிக்கை இழந்துட்டீங்களா? விசுவாசத்தை இழந்துட்டீங்களா? இனி வாழ்வதற்கு இயேசு இருக்கிறார். அவர் வாழ வைக்கிற தேவன், அவர் நம்மோடு கூட துணை நிற்கிற தேவன். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த புதிய நாளை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம்ப்பா. அநேக நேரம் நம்பிக்கையற்று, அநேக நேரம் சோர்ந்து போய், அநேக நேரம் நிந்தனைகளை ஏற்றுக்கொள்ள முடியாமல், அவமானங்களை சகிக்க முடியாமல், பாடுகள் வேண்டாம் என்று சொல்லி என்னமோ உலகத்தின் காரியங்களால் நெருக்கங்கள் வரும் பொழுதெல்லாம் சாவை தேடுகிற கூட்டம் என்று பெருகிக் கொண்டிருக்கிறதப்பா. அநேக செய்திகள் முழுதும் தற்கொலை, தற்கொலை, குடும்பமாய் கணவன் மனைவி பிள்ளைகளை கொண்டு விட்டு இந்த நிலைமைகளை மாற்றுவீராக அப்பா. காலத்திற்கு முன்பாக சாகும் பொழுது அவர்கள் நித்தியத்தை பாதாளத்திலும் நரகத்திலும் அல்லவா செலவழிக்க வேண்டும். வேண்டாம் ஆண்டவரே, இந்த ஆத்மா விலையேற பெற்றது, அவர்களுக்காகவும் கல்வாரி சிலுவையிலும் ரத்தத்தை சிந்தி இருக்கிறீர். மனம் இறங்கி அப்படிப்பட்ட பிள்ளைகளை மீட்டு எடுப்பீராக. சிந்தனையில் இருக்கிற அப்படிப்பட்ட போராட்டத்தில் ஒரு பெரிய விடுதலை உண்டாகட்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒருவரை சோர்ந்து போய் வாழ்க்கை போதும், இருக்கிறதை விட சாகலாம் என்று சொல்லி நினைத்துக் கொண்ட அந்த சிந்தனை மறைவதாக, விடுதலை உண்டாகட்டும். வாழ வேண்டும், சாதிக்க வேண்டும், கர்த்தர் நாமத்தை உயர்த்த வேண்டும் என்கிற சிந்தனை மேலோங்கி நிற்கட்டும், ஆளுகை செய்யட்டும். ஆவியானுடைய ஆளுகை உண்டாகும்படியே ஜெபிக்கிறேன். துதி கனமகிமை ஏற்றுக்கொள்ளும் Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் உண்டு. நமக்கு கொடுத்த காலம் பகற்காலம். ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவோம். ஒரு நேரம் வரும் பொழுது கர்த்தரே தன்னுடைய சமூகத்துக்குள் நம்மை எடுத்துக்கொள்வார். சந்தோஷமாய் சொல்ல முடியும். நம்பிக்கையோடு இந்த நாளை கொடுத்து அவரை நோக்கி பார்த்து தொடர்ந்து முன்னேறி செல்லுவோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடர்வோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.